ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு சூப்பரான வீடியோ போடுறேன். இப்போ பாருங்கள், இது எவ்வளோ எவ்வளோ கொள்ள ரொம்ப ரொம்ப யூஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தவறாமல் இந்த வீடியோவை தவறாமல் பாருங்கள். இந்த செடி இப்படி இருக்குது, இவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்களே சந்தோஷமாயிடுங்க. இது வந்து மிளகாய் செடி. இது ஒரு நிமிஷம் இருங்க. இது வந்து ட்ரைனேஜ் சுத்தமாக இல்லை, அதனால் இந்த கீழே ஒரு இதை பாருங்கள், இங்கே வந்து ரொம்ப தண்ணி தேங்குது. மிளகாய் செடினுவே தண்ணி அதிகமாக இருந்தாலும் வந்துடுச்சு. இதில் வந்து நான் முல்லை செடி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது இருக்குது பார்த்தீங்களா, இது இருக்குது பாருங்கள் முல்லை செடி. இது போயிடுச்சு, நல்லா அழகாக இருந்தது. ஏன்னா இது வந்து தண்ணி அதிகமாக அதிலே தேங்குது. அதனால் இந்த முல்லை செடி இதை மொத்தமே பிடுங்கி வேரோடு எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இது வரல, அந்த மாதிரி போயிடுச்சு. அதனால் நம்ம ட்ரைனேஜ் இருக்கிற மாதிரி இது இப்படி பார்த்து ஒரு பாட்டில் வச்சிட்டோம். இந்த செடியோடு இருக்கும்போது இதை நம்ம என்ன பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன் பாருங்கள். இதன்படி செய்யுங்க நீங்கள். இப்போ நான் வந்து அந்த செடியை வந்து என்ன பண்ணணுன்றதுக்காக நான் உங்கள்கிட்ட காட்டணும் இல்லைங்களா, அது என்ன பண்ண போகிறேன்னு நீங்களே பாருங்கள். இது இப்படி இருக்குது இல்லைங்களா, இதை வந்து நம்ம நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு அதில் சந்து நல்லா ஹோல்ஸ் பண்ணிட்டோம்னா அது ட்ரைனேஜ் வெளியே போனால் நல்லா எல்லா செடி எந்த செடி வேணால் வைக்கலாம். அது மிளகா செடினுவே எப்படியோ வெயில் காலனவே பச்சை கட்டி வந்துச்சு. இது மழை காலம் இல்லைங்களா, அதனால் மொத்த செடியும் போய்டும். நீங்கள் எந்த செடி வச்சிங்கனாலும் ஒழுங்காக வராது. அதனால் இப்போ நம்ம இதை எடுத்துன்னு போய் சந்து நல்லா குத்திடணும். ஹோல்ஸ் பெருசாக போட்டோம்னா நல்லா வந்துடும். இது நல்லா கொஞ்சம் நல்லா காயட்டும்னு இருக்கணும். உடனே எடுத்துகிட்டு போயிட்டோம்னா அந்த அதுவும் தண்ணியாக இருக்குது, அந்த பார்ட்டே தண்ணியாக இருக்குது. இது போட்டோமே தொண்டி சந்து ஹோல்ஸு கிடைக்காது. அதனால் கொஞ்சம் நல்லா காயட்டும் போதும். இப்போ இவ்வளோ காஞ்சிச்சு, எடுத்துன்னு போய் ஒரு சந்து குத்தி விட்ருவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதுக்கு தான் சந்து குத்தினோம் பாருங்கள். உங்களுக்கு இது தெரியுதுங்களா? ஹோல்ஸ் பெருசாக இருந்தால் தான் செடிங்க நல்லா வரும். ஏன்னா இது ஈரம் இருக்கவே சூடு எல்லாம் இதில் ஆறி போயிடுது. நான் அவ்வளோ நல்லா காய்ச்சின்னு வந்த பிறகு தான் இவ்வளோ இவ்வளோ சந்து வந்தது. இப்போது எந்த செடி வச்சாலும் ட்ரைனேஜ் ஃபுல்லாகிடும், செடிங்க நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இவ்வளோ சந்து குத்தணும். இன்னும் ஒரு 2 சந்து கூட குத்த போகிறேன். இன்னொரு முறை காய வச்சு எடுத்துன்னு வந்து இது வந்து இந்த பாட்டு வந்து கடையில் வாங்கின்னு வந்த பாட்டு தான் இது. இருந்தாலும் அது சந்து இந்த இடத்துல குத்தி இருக்கேன். அது அந்த அளவுக்கு சந்தே இல்லை, சரியாக வரவே இல்லை, ஃபுல்லாக அடைச்சிட்டு இருக்குது. இன்னொரு முறை காய வச்சுருக்கேன், அதையும் எடுத்துன்னு வந்து போடணும். இப்போ மண் வந்து இந்த செடியில் கார மாதிரி பிடிச்சிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இந்த மாதிரி கலக்கி நல்லா கலரி விடணும். பாருங்கள், வாரத்தில் ஒரு முறையாவது நீங்கள் இந்த மாதிரி கலரி விட்டிங்கன்னா இந்த செடி நல்லா வரும். அதனால தான் இந்த செடிங்கெல்லாம் இவ்வளோ நல்லா வந்துட்டுருக்கு பாருங்கள். எவ்வளோ ஒரு அழகாக வந்திருக்கு, நீங்களே பாருங்கள். அந்த செடி, அந்த கீழே இருந்த முல்லை செடி தான் குட்டியாக, அதாவது வேர் இருந்ததே நட்டேன். தண்ணி அதிகமாக ட்ரைனேஜ் இல்லாமல் இருந்ததுனால அது போயிடுச்சு. இப்போ நம்ம சரி பண்ணி விடலாம். இந்த செடி மட்டும் நல்லா வந்துட்டுருக்கு, தழைஞ்சி செம்மையாக வந்துட்டுருக்கு மிளகாய் செடி. இப்போ நம்ம இது மாதிரி கிளறி விட்டோன்னா காற்று நல்லா வரும். அது அப்போது மண்புழுங்களும் உருவாகும், நல்லா எல்லா செடியும் நல்லா வரும். இன்னொரு முறையும் காய வச்சு எடுத்துன்னு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், இப்போது இப்படி போட்டு நம்ம நல்லா குத்தி சந்து ஹோல்ஸ் பண்ணிடணும். அப்போ தான் செடிங்க நல்லா வரும். பாருங்கள், இதில் தண்ணி இருக்கிறதுனால செடியை இது சந்து அவ்வளோவா குத்த மாட்டேங்குது. பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியாது. இது இருக்குது பாருங்கள், சந்து குத்திட்டேன். அவ்வளோதான், ரெண்டு சந்து ஆல்ரெடி ஒரு சந்து இருக்குது, சரியாக போச்சு. இப்போ செடிங்க நல்லா வரும். இப்போ நம்ம கிளறிட்டு எடுத்து அங்கேயே வச்சிடலாம். அவ்வளோதான், செடி செம்மையாக வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த பாட்டு வந்து தொடர்ந்து நிறைய நாட்கள் இருக்கும். அதனால் நம்ம இது மாதிரி பண்ணி இதை கரெக்டாக பண்ணி வச்சிட்டோம்னா எல்லா செடிகளும் நல்லா வளர்க்கலாம். வாங்க இப்போது அந்த செடியை சுத்தம் பண்ணி நல்லா வச்சுடுவோம். இதை தூக்கி இந்த இடத்துல வச்சுடுவோம் மறுபடியும். ஓகே, சூப்பர். வணக்கம். சரியாக போச்சுங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
கீழே பாருங்கள், கரெக்டாகிடுச்சு. இப்போ ஹோல்ஸ் இருக்குது கீழே, ஒரு அதுக்குள்ளே ஹோல்ஸ் ஒன்று இருக்குது. இப்போது எந்த செடி வச்சிங்கனாலும் நல்லா வரும். அநியாயமாக ஒரு செடி போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நான் கவனிக்காமல் கொஞ்சம் ஹோல்ஸ்ன்னு கொஞ்சம் குத்தி வைக்கலான்னு நினச்சேன். ஆனால் மறந்தே வச்சுட்டேன் அதை. அது அந்த மாதிரி போயிடுச்சு. இந்த செடியில் நான் பாருங்கள் என்ன நல்லா வந்திருக்கு. மிளகாய் செடி எல்லாம் சூப்பராக வந்து தழைஞ்சி வந்திருக்கு. மண் இத்தனைக்கும் நான் எவ்வளோ மண் கொட்டியிருக்கேன்னு பாருங்கள். இருக்கிறதே சின்ன பார்ட்டு. இந்த மிளகாய் செடிக்கு கொஞ்சம் தான் நான் மண் கொட்டிக்கிட்டு இருக்கேன். ஆனால் என்ன நல்லா வருதுன்னு பாருங்கள் நீங்களே. ரெண்டு செடியும் நல்லா அழகாக வருது. இன்னும் நிறைய செடிங்க வருது. இது சின்ன க்ரோ பேக், அதாவது நான் அந்த நர்சரியில் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். அது வேஸ்ட்டாக போகாமல் அதுலேயும் ஒரு செடி வச்சேன். அதுவும் இதோ நல்லா வருது பாருங்கள். சூப்பராக தழைஞ்சி வந்துட்டுருக்கு பாருங்கள். கத்திரி செடி உங்களுக்கு நிறைய வீடியோவில் போட்டிருப்பேன். கத்திரி செடி, இந்த கத்திரி செடி இந்த எப்படி இருந்தது, இப்போ சூப்பராக காய் ஒரு காய் விட்டுருக்கு. இன்னும் பிஞ்சு இனிமே தான் விடும். ரெண்டு செடி இருந்தது. ஒரு செடி ஒரே செடியில் ஒரே பார்ட்லேயே ரெண்டு செடி எதுக்குன்னு பிடுங்கி வச்சுட்டேன். அந்த செடி இப்போது வேறு ஒரு பார்ட்டில் வச்சிட்ருக்கேன். இது நல்லா தழைஞ்சி வரும் இனிமேல். அதே மாதிரி தான் எல்லா செடிங்களும் பாருங்கள். இதுலேயும் ஒரு செடி வச்சுருக்கேன், மிளகா செடி. இது ஒரு மிளகா செடி. இது இதுலேயே மஞ்சள், இது வந்து மஞ்சள் செடி நல்லா வந்திருக்கு. இது வந்து மிளகாய் செடி. இதுலேயே மூணும் வச்சுருக்கேன். ஏதாவது ஒன்று வரட்டுன்னா இதில் எல்லாமே நல்லா வருது. என் கைராசிக்கு எது வச்சாலும் நல்லா வருது. ஏன்னா நிறைய இதில் நீங்களே பார்த்தீங்க இல்லைங்களா, எவ்வளோ ஒரு நிறைய எறும்பு. இப்போ ஒரு எறும்பு கூட கிடையாது. நீங்களே பாருங்கள். எறும்பு எதனா இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். இதோ எறும்பு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எதனா உங்கள் கண்ணுக்கு தெரியுதான்னு பாருங்கள். க்ளோஸ் அப்லேயே காட்டுறேன். ஒரு குட்டி எறும்பு கூட கிடையாது. எல்லாம் நான் கொடுத்த அந்த லிக்யூடு, என்னென்ன லிக்யூடு கொடுத்தா செடிகளுக்கு போய்டும்னு ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி போட்டால் இது மாதிரி எல்லாமே போயிடும். அந்த பூண்டு தோல் உரங்கள்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். அது மாதிரி போடுங்க. அப்பப்போ வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை இது மாதிரி கொடுத்தா தான். இல்லைன்னா மறுபடியும் மறுபடியும் அந்த மண் இந்த இது வந்துனே இருக்கும் உங்களுக்கு. எறும்பு மட்டும் வந்துனே இருக்கும். எறும்பு என்றைக்கும் போகாது. ஆனால் நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக எல்லா செடிங்களும் நல்லா தழைஞ்சி வரும். பாருங்கள், இந்த செடியும் எவ்வளோ நல்லா தழைஞ்சி வந்துட்டுருக்கு. நல்லா மிளகாவும் நல்லா தேவையான அளவுக்கு வைக்குது. அதிகமாக வரட்டும்னு வாழ்த்துங்க. இதோ இந்த பாருங்கள், இந்த அழகை, இந்த கொள்ளைய அழகை பாருங்கள்.
ரோஸ் செடியும் நல்லா வந்துட்டுருக்கு. இது ரோஸு, இது ஒரு பன்னீர் ரோஸ். இது வந்து பெங்களூர் ரோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாள் ஒரு பூ மலர்ந்தால் ரொம்ப நாளாக மலராதவே இருக்குது. ஆனால் அது வேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடி வாங்கியே இருக்கக்கூடாது. நல்லா பூ வரவே இல்லை, மலர்ந்து நல்லா மலர்ந்தே வரமாட்டேங்குது. இது ஒரு வெரைட்டி. இது வேஸ்ட்டாக வாங்கிட்டு வந்து வச்சேன். 2 பூ பூத்துச்சு, ஆனால் அது வேஸ்ட்டு தான், மலரவே மாட்டேன்னுது. வார கணக்கில் மலராதையே இருக்குது. இதுலேயே நான் கனகாமரம் செடியும் வச்சுருக்கேன். இதோ இன்னும் நல்லா தளிர் வந்து பூ விட்டுருக்கு பாருங்கள். மிளகாய் செடி, இதுலேயே மிளகாய் செடியும் வச்சுருக்கேன். ஆனால் நம்ம இந்த களைங்களெல்லாம் எடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த களைங்க எடுத்து விடணும். எல்லா செடிங்களுக்கும் களைங்க எடுக்கணும். உரம் ஒன்று தயாரித்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னால் முடியல இப்போது. அங்கே ரொம்ப வெயிலாக இருக்குது, அதனால் அதை போய் பண்ண முடியல. நாளைக்கு உரம் வீடியோ வரும் பாருங்கள். மற்றும் மறுபடியும் ஒரு அட்ராக்டான வீடியோ உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். இது வந்து பாருங்கள், இந்த பக்கம் வந்துட்டுருக்கு இந்த பீர்க்கங்காயில் என்ன செடி இது, இந்த புடலங்காய் செடி இதோ வந்துட்டுருக்கு பாருங்கள். இதை எடுத்து மேலே வரைக்கும் விட போகிறேன். இந்த முல்லை செடி வர்ற மாதிரியே அதுவும் வந்துடும். 2 காய் நல்லா வரும். இது பாருங்கள், இதுவும் வந்துட்டுருக்கு பாருங்கள். இதோ வரைக்கும் அது வரைக்கும் போயிட்டுருக்கு. இதுவும் வந்துட்டுருக்கு. இது மாதிரி எல்லா செடியும் நல்லா வருது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கலர் சாமந்தி. ஒரு குட்டி பாட்டில் நான் தான் அந்த இது வந்து வேஸ்ட்டாக போகிற எண்ணெய் can, gold winner இது. இதை வந்து ஹோல்ஸ் பண்ணி வச்சேன். இதுவும் நல்லா தழைஞ்சி வந்துட்டுருக்கு. இது வந்து தண்ணி கேனு, இந்த தண்ணி கேனில் வச்சேன். இதுவும் நல்லா வந்துட்டுருக்கு. இதோ பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு? இதோ வெயில் கிளார் அடிக்குது, அதனால் சரியாக தெரியுதா இல்லையான்னு தெரியல. இதை பாருங்கள், நல்லா வந்துட்டுருக்கு நம்ம கனகாமரம். இதில் கனகாமரம் மட்டும்தான் ஒரு செடிக்கு ஒன்றே ஒன்றுன்னா அது இது மட்டும்தான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye. Video தவறாமல் பார்த்துருங்க. இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸாக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோவை எந்த நேரத்துலையும் நீங்கள் கொஞ்ச நேரம் செலவு பண்ணி இந்த வீடியோவை பார்க்க தொடங்கிடுங்க. இது பாருங்கள், இது எல்லாம் க்ளீன் பண்ணி எங்கள் மருமக தான் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. இங்கே நிறைய ஒரே இப்போ பூச்சாக இருந்து பூச்சி நிறைய அதோ அந்த புல்லுங்கெல்லாம் மேய்ஞ்சிட்டு நிறைய கலந்துது. எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க எங்கள் மருமக. சுத்தமாக இருக்குது இப்போது, அழகாக இருக்குது. நாங்கள் அங்கே சாமி கும்பிடுவோம், அதனால் தோட்டத்தை சாமி இங்கே கும்பிடுவோம். அதனால் அது அவ்வளோ கலீஜாக இருந்தது. இப்போ தான் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. சாமி இன்னைக்கு கும்பிட போகிறோம். அதனால் வாங்க, நீங்களும் சாமி கும்பிடலாம். இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். Thank you. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எதுவும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஹெல்ப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.